என்ன வளவன், தமிழ்நாட்டுக்கு வந்தால் கமலாலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மயிலாப்பூருக்கு தான் முதல்ல போகணுமே
இல்ல அதுதான் அகில இந்திய சாணக்கியர் இங்க வந்து மயிலாப்பூர் சாணக்கியரை போய் பார்த்துட்டு சரி தமிழ்நாட்டு சாணக்கியர்னே கூட சொல்லுவோமே, அவர் வீட்டுக்கு போய் பார்த்து அப்படின்னு பார்த்தா அங்கேயே அமித்ஷாவினுடைய இந்த பயணம் என்பது கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சொல்லிக்கலாம்.
அதாவது ஷெட்யூல் மாறுது. அமித்ஷா ஒரு பிளானோட வந்தாரு, எல்லா ஷெட்யூலுமே மாறி கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதை விட ஹைலைட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு பின்னாடி இருக்க போட 5 மணி நேரத்துல 4 வாட்டி மாத்துவீங்க அப்படின்னா நீங்க என்னவா இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அது டிஜிட்டல் போர்டுன்னு நினைக்கிறேன். இவங்க ஏற்கனவே ஒரு பிளான்ல இருந்துட்டாங்க. இவங்க கூட்டணி கட்சிக்காரங்க உள்ளே வந்தால் ஒரு பேனரு, கூட்டணி கட்சிக்காரன் வரலன்னா வேற, ப்ரெஸ் மீட்டாக ஆர்கனைஸ் பண்ணால் அதுக்கு வேற.
கூட்டணி கட்சி
அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த 2 டே விசிட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அட் the பீக்கில் வந்து ஒரு ஹோம் மினிஸ்டர் 2 நாள் இங்கே வர்றாரு அப்படிங்கிறது வந்து கன்சிடரபிளான ஒரு விஷயம். இதுலயே நீங்கள் எந்த பிளானுமே போடலையா, எதுக்குமே தயாரிப்பா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல ஆரம்பத்துல இருந்து வெறும் அமித்ஷா போட்டோ மட்டும் இல்ல, வெறும் தாமரை கொடி ஒண்ணு போட்டாங்க. அதை மட்டுமே போட்டு விட்டுருந்தா கடைசியில் அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க மாத்திருந்தா பரவாயில்ல.
ஆமாம்,
முதல்ல போட்டு என்டிஏ மீட்டுன்னு போட்டு என்டிஏ தமிழ்நாடு மீட் அப்படின்னு போட்ட உடனே இந்த பக்கம் மோடிஜி போட்டோ மட்டும் தான் இருக்கு. 7 சேர் உடனே நம்ம ஆட்கள் ஆரம்பிச்சிட்டாங்க பிரேக்கிங். ஒரு சேர்ல நடுவுல அமித்ஷானா இந்த பக்கம் 3 பேர் யாரு, இந்த பக்கம் 3 பேர் யாரு, அப்படியே டிவியை நாளாவது எல்லாம் விவாதம் டிபேட்னு வச்சு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த பக்கம் 3.
டக்குன்னு பார்த்தா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அதை மொத்தமாக தூக்கிட்டு வெறுமனே ஏதோ கோல்டா கிளிட்டர் ஆகிற மாதிரி ஒரு எப்பயுமே ஒரு டெம்ப்ளேட்டுக்கு வச்சிருக்கிறத தூக்கி போட்டுட்டாங்க.
ஆமாம்
அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்னன்னா அதுவும் மாறுது. அதுவும் மாறிட்டு தான் அந்த தாமரை கொடி பிஜேபியினுடைய அந்த ஃபிளாகை போட்டு தாமரை இருக்க மாதிரி போட்டுட்டு அடுத்த 1 ஹவர்ல 1.5 மணி நேரத்தில் அதையும் கட் பண்ணி அப்புறம் தான் எல்லாருடைய ஃபோட்டோங்கிறது மோடி, அமித்ஷா, நட்டா, அண்ணாமலை, இவர் அங்கே ஒரு ரெட்டி இருப்பார், அரவிந்த் மேனன் நினைக்கிறேன், சுதாகர் ரெட்டி, எல் முருகன், நயினார் நாகேந்திரன் அப்படின்னுட்டு அப்புறம் மாற்றி அமித்ஷா அவர்கள் பிரஸ் மீட் பிஜேபி தமிழ்நாடுன்னு மாத்திட்டாங்க.
ஆமாம், நாகேந்திரன் வருது
நைட்டே ரூம் போட்டு தங்கிட்டு அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டாருன்னா போய் பார்த்துடலாம், இல்லை அவர் வெளியில வரும்போது வராண்டாலேயாச்சும் பார்த்துடலாம்லாம் சிலர் அங்கே இருக்கிறதா செய்திகள் இருக்கு.
இருக்காங்க. ராமதாஸ் 2 நாளைக்கு முன்னாடியே எச்சரிக்கை பண்ணி அடிச்சிட்டார் டெங்குன்னு.
அடிச்சு அன்புமணி வர்றதுங்கிறது ராமதாஸ் போட்டல். இப்ப சமாதான முயற்சியில அன்புமணி ஆள் அனுப்பிட்டு அவரை சந்திக்கிறதுக்கு இவங்க ஒரு டீம் போய், நேற்று ஒரு டீம் போச்சு, அவர் பார்க்க மாட்டேன்ட்டார், இன்னைக்கு வேற டீம் போயிருக்கு, சொந்தக்காரங்களை வச்சு சமாதானம்னு அன்புமணி அவுட்டு. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவருக்கு உடல்நல கோளாறு காரணமாக அப்பல்லோல அட்மிட் ஆகிட்டு இருக்காரு. அவரால் அது இயற்கையாக அது நேர்ந்த விஷயமா போயிடுச்சு. ஜி.கே. வாசன் அவர்கள் வந்தார், சந்திச்சாரு. அவர் வந்து டெல்லியிலேருந்து தான் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ போட்டார். இங்கே வந்து போட்டு அதில் ஒரு சேஞ்சும் வந்துட போகிறது இல்லை கன்சிடரபிள் அப்படின்றது இருக்கு. இதை தாண்டி யார் வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா மீதி எல்லாம் சிங்கிள் பார்ட்டி ஃபேஸாக தான் இருக்க போகுது. அது நீங்கள் ஏசி சண்முகம் எடுத்துட்டாலும் சரி, இல்லை பாரிவேந்தர் எடுத்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படியான இதாக தான் இருக்க போகுது. டாக்டர் கிருஷ்ணசாமி இப்போ எந்த பக்கம் இருக்காருன்னு தெரில. ஸோ இது இப்படி முடிஞ்சதும் மொதல் விஷயம் அவுட்டு
அதாவது இதில் அவுட்டுங்கிறத நீங்கள் சொல்றதுல வந்து 26 எலெக்ஷனுக்கு முதல் கூட்டமான குருமூர்த்தி வீட்டிலேருந்து கூட்டம் துவங்குது, அதே அது அவுட்டு.
கூட்டத்துல இருந்து.
ஏன்னா Gurumurthy, to be frank, Gurumurthy நேற்று போய் அண்ணாமலை சந்திக்கிறார், 1 மணி நேரம் உட்காந்துருக்காரு, 1 மணி நேரம் பேசியிருக்காரு.
அதாவது இன்னைக்கு ஈரோடு
குறிப்பாக ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து சீமான் போய் சந்திச்சது உறுதிங்கிறாங்க. ஜெகதீச பாண்டியன் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணிருக்காங்க ஐடிசி கிராண்ட் சோலால. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆல் இந்தியா பேங்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த பேங்க், இந்தியன் பேங்க் குறிப்பாக பேங்கிங் கெஸ்ட் ஹவுஸ்ல மீட் பண்றதாக தான் இருந்திருக்கு. அதுக்கு பிற்பாடு ஐடிசி கிராண்ட் சோலா பக்கத்தில், ஐடிசி கிராண்ட் சோலா பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு, பிஆர் கிராண்ட் அப்படின்னு, பச்சைமுத்து, அதாவது எஸ்ஆர்எம் ஓனர் இருக்கார் இல்லையா, அவரோட ஹோட்டல். ஸோ இப்போ இந்த பச்சைமுத்து ஹோட்டலில் தான் அந்த மீட்டிங் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததுங்கிறது உண்மை, சீமான் குருமூர்த்தியை சந்தித்ததுங்கிறது உண்மை, அண்ணாமலை குருமூர்த்தியை சந்திச்சது உண்மை, இன்னைக்கு அமித்ஷா குருமூர்த்தியை சந்திக்கிறதுங்கிறது உண்மையா இருக்கு
உண்மை. இதுல என்னன்னா அவங்க அதான் இப்ப தமிழ்நாட்டுல அண்ணாமலை ரிமூவல்ங்கிறதே ஆர்எஸ்எஸ் எடுத்த கால் அப்படின்னு தான் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஏன்னா ரொம்ப முக்கியமாக அமைப்பு சம்மந்தம் இல்லாம ஒரு ஆள் வந்து இவ்வளவு ரேடிக்கலா ஒரு ஃபாஸ்டா வளர்றத ஆர்எஸ்எஸ் விரும்பல அப்படிங்கிறது தான் இங்க.
விரும்பாது விரும்பாது.
அதாவது இங்க ஓட்டே இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற இப்படி ஒரு ஆளை வளர்த்து விட்டோம்னா மோடி கிட்ட கொடுத்துட்டு 10 வருஷமா நம்மளை உள்ளேயே கூப்பிடாம ஒதுக்குன மாதிரி ஆயிடுமோன்னு ஒரு எண்ணம் இருக்குங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது இந்தியாவினுடைய இந்த செகண்ட் பவர்ஃபுல் ஹோம் மினிஸ்டரை வீட்டுக்கு வர வச்சு பார்க்கறதுங்கிறதுக்கு இல்லையா, அதுவே ஒரு செய்தியை சொல்லுகிறதுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அது நடைமுறைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க, ஐடிசி கிராண்ட் சோலால தங்குறீங்க, நீங்க கவர்னர் மாளிகையில கூட தங்கலாம், போர்ட்ஃபோலியோ இருக்கு. ஆனா குருமூர்த்தி அப்படிங்கக்கூடிய ஒரு தனிநபர் எந்த போர்ட்ஃபோலியுமே வைக்காம அஜித் தோவலனுடைய திங்க் டேங்கின் தலைவராக இருக்கக்கூடிய குருமூர்த்தியை வீட்டில் போய் சந்திக்க வேண்டிய தேவை எங்க வருது அப்படின்னா, இந்த எலெக்ஷனை டிசைன் பண்றது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறதுல வந்து உறுதியாகுது.
அப்படிங்கிறது 2026க்காக இதில் கிட்டத்தட்ட 110 நிமிஷம் இருந்திருக்காங்க. அங்கேயே ஒரு லஞ்சும் சாப்பிட்ருக்காரு. நீங்கள் லஞ்சு சாப்பிட்டதெல்லாம் கழிச்சாலும் கூட சுமார் 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்குமாக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. கூட அண்ணாமலை எல்முருகன் போயிருந்தாங்க, பேச்சுவார்த்தைக்குள்ள இருந்தாங்களான்னு நமக்கு தெரியல. அதை தாண்டி உள்ள சில டிஸ்கஷன்ஸ் போனதாக இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்த இது பண்ணியிருக்காங்க, இவ்வளோ சீக்கிரமா அறிவிக்கணுமா? இதுல சீமான் வராததுக்கு ஒரு விஷயமா எப்படி பார்க்கணும்னா, அவர் டைரக்டா போய் பிஜேபியோட நாங்கள் சபார்டினேட்னு போறதுக்கு பதிலாக ஒரு வேளை ஏடிஎம்கே வந்தா ஒரு ஃபேஸ் சேவரா இருக்கும்னே கூட அவர் நினைச்சிருக்கலாமோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமா ஆமா. கடைசி நேரத்தில் கூட்டணியை ஒட்டுமொத்தமாக நிராகரிச்சிருவாரோ எடப்பாடி. ஒரு பக்கம் விஜயும் இன்னொரு பக்கம் சீமானையும் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டணி பிளான் ஒரு போட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், வெளிப்படையாவே தெரியும். எடப்பாடி விஜயோடு கைகோர்க்கிறார் அப்படிங்கிறது வந்து உறுதியாக தெரிஞ்ச விஷயம். ஏன்னா விஜய் அதை நேரடியாகவே ஐயநாதன், பத்திரிகையாளர் ஐயநாதன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இன்னொரு பக்கம் சீமானை இவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை எடப்பாடி நாமளே பலமாக தான் இருக்கோம், நம்ம கூட விஜய் வர்றாரு, சீமானை வர வச்சிருவோம், நம்ம ஒரு கன்சிடரபிளான ஓட்டு வந்து நம்ம ஜெயிச்சிருவோம், நாம ஏன் வந்து பிஜேபி வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் பாஜகவை கைகழுவுறதுக்கான வேலையை வந்து
இந்த சந்தேகம் தான் எடப்பாடி நம்பிக்கைக்குரியவராக, அதாவது அமித்ஷாவுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற நம்பிக்கைக்குரியவராக இருக்க மாட்டாருங்கிற சந்தேகம் இருந்ததுனால தான் அந்த சந்திப்புக்கு பிறகு அவங்க கிளம்பி போனதும் அடுத்த 10வது நிமிஷத்துக்குள்ள என்டிஏ கூட்டணி 2026 ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில இருந்து அந்த மாற்றங்கள் வரும்னு அவர் ட்வீட் போடுறாரு.
ஆமா
இன்னைக்கு செல்லூர் ராஜு சொல்லிட்டார், நாங்களாம் போய் அண்ணாமலையை மாத்தணும்லாம் சொல்லலை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை, அண்ணாமலையை நீக்கிறதுல எங்களுக்கு வருத்தமும் இல்லை, நாங்கள் கோரிக்கையும் வைக்கலன்னு அவர் ஒரு விதமா உருட்டுகிறார். இதுல எங்க ஒரு பாயிண்ட் அப்படின்னா, நயினார் நாகேந்திரனை இப்போது மாநில தலைவர் அப்படிங்கிறது அன்னபோஸ்டாக, அதாவது யார் யாரெல்லாம் காம்படிட்டரோ அவங்களெல்லாம் வச்சு அண்ணனை முன்மொழிகிறேன், அண்ணனுக்கு நான் வந்து முன்மொழிகிறேன்னு அண்ணாமலை, எல்முருகன், வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், கனக சபாபதி மற்றும் இன்னும் 5 பேர் பண்ணியிருக்காங்க, 10 பேர் முன்மொழியணும் இல்லையா?
எல்லாருமே ப்ரொபோஸ்
ஸோ இவங்கெல்லாம் முன்மொழிஞ்சு ஆக்சுவலாக அண்ணாமலை உள்ள வரும்போது அண்ணாமலை ஆதரவாளர்கள் அண்ணாமலை தான் திரும்ப தொடரும்னு கோஷம் போட்டா இவர் அவங்கள சமாதானப்படுத்தி ஆற்றுப்படுத்த அப்படின்னு கம்ப்ளீட்டா போயிருச்சு.
இல்லை, அவங்களோட கேஸ்ட் கால்குலேஷன் ரொம்ப பேக்கேஜ் பர்ஃபெக்டாக இருக்குது.
பேக்கேஜ் இருக்கு.
ஏன்னா நீங்கள் வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து அண்ணாமலையை காமிச்சு இல்லை எடப்பாடியை காமிச்சு அவங்க வந்து ஒரு அக்குமுலேட் பண்ணுவாங்க. வட தமிழ்நாட்டில் வந்து அன்புமணியை காமிச்சு ஒரு அக்குமுலேட் பண்ணிடலாம். சவுத்தில் நாடார் ஓட்டுக்களை வந்து குறிப்பாக தமிழிசையோ பொன்னாரோ இவங்களை வச்சு நம்ம அக்குமுலேட் பண்ணிருக்கலாம். இடையில கொஞ்சம் மிஸ் ஆகக்கூடிய ஓட் பேங்காக இருக்கிறது முக்குலத்தோர் ஓட்டு.
முக்குலத்தோர்
இதில் வந்து டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க வந்தாலும் சரி இவங்க வரலாலும் சரி இவங்களுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம நயினாரை எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான கால்குலேஷன் அது.
வந்தாலும் சரி பண்ணலாம். ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ டிராவிடியன் பார்ட்டிஸினுடைய ஒர்க் ஸ்டைல் ஆர் ஃபங்க்ஷனிங் இருக்குல்ல, அதுல பழம் நின்று கொட்டை போட்ட ஒருவர் தலைவராக வருகிறார் அப்படிங்கிறது ஆக்சுவலாக அந்த ஒர்க்கிங் பேட்டர்ன்.
ஆமா,
ஏன்னா இப்போ 2024 தேர்தலில் சொன்னாங்க, அந்த 4 கோடி ரூபா பிடிபட்டுச்சு, அது தனி. அங்கே கொண்டு போய் மணி டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராசஸை ஏடிஎம்கேவினுடைய ஸ்ட்ரக்சர் நயினாருக்கு செஞ்சு கொடுத்தது, நயினாருக்கு செஞ்சு கொடுத்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஸ்ட்ரக்சர் தான் பண்ண முடியும்.
அங்கே யார் மேலேயும் எடப்பாடி நடவடிக்கை எடுக்கல. இதுல எடப்பாடிக்கு தெரிஞ்சோ தெரியாமல இன்னைக்கு ரெண்டு பக்கமும் ஒரு இதாக ஒன்று நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, டிஎம்கேல வேற ஒரு விஷயத்துக்காக பொன்முடியை அவர்களை நகர்த்திட்டு திருச்சி சிவா அவர்களை போடுறாங்க. இப்போ திருச்சி சிவா உள்ள சேர்ந்த பிறகு திமுகவினுடைய தலைமை கழகத்தில் முக்குலத்தோருடைய 3 சமூகங்களிலிருந்தும் ரெப்ரசன்டேஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகிறது. இந்த பக்கம் முக்குலத்தோர் கம்யூனிட்டியிலிருந்து ஒருவரை பாஜக மாநில தலைவராக போடும் பொழுது ஏடிஎம்கேவினுடைய கோர் ஓட்டாக இருந்தவர்கள் எடப்பாடி அவர் பலரை நீக்கினதுனால பிரிஞ்சு போனவர்கள்ல திரும்ப அவர் எப்படி உள்ள கொண்டு வர போறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேல்குலேஷன்.
ரொம்ப முக்கியமான கால்குலேஷன் அது,
இது ஆக்சுவலாக ஊடகவியலாளர் ஜெயலானி அவர்கள் தான் இந்த ட்வீட்டா போட்டிருந்தார். இந்த கேல்குலேஷன் ரொம்ப ரொம்ப ஆமா, இது வந்து டிஎம்கே இதை பிளான்டா செய்யல, ஆனா அந்த எலிவேஷன் அப்படியே வருதுங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ரொம்ப முக்கியமானது. ஆப்பர்ச்சுனிட்டியா
ஏன்னா இவங்க இழந்ததனுடைய core vote bank, women vote bank பெரிய அளவுக்கு எரோட் ஆயிருச்சு. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு சாஃப்ட் ஹிந்துத்துவா காலி. இப்போ இது போக உங்களுக்கு ஒரு பேட்டர்னாகவே ஓட்டு போட்டு கொண்டிருந்த முக்குலத்தோர் சமூகம் அப்படிங்கிறவங்க இன்னமும் அவங்க இதுல திட்டமிட்டு தான் டாப் பொசிஷன்ல இருந்தவங்கள ஏடிஎம்கேல தான் நகர்த்திருக்காருன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இது அதாவது ஒரு நயினார் நாகேந்திரனையோ ஒரு டிடிவி தினகரனையோ ஈக்குவேட் பண்ற அளவுக்கு நீங்க ஏடிஎம்கேல ஒருத்தரை யாரை உருவாக்கி புஷ் பண்ணுவீங்கிற கேள்வி இருக்கு. அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிமுகவை பாக்கெட் பேஸ்டாக குறுக்குவதற்கான வேலையாக இருமுனையில இருந்தும் அந்த தாக்குதல் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. நயினார் நாகேந்திரனுடைய சாய்ஸ் அப்படிங்கிறதுக்கு இது ஆர்எஸ்எஸ்ஏ அண்ணாமலை வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கு.
இல்லை, அவங்க ஆர்எஸ்எஸ் அண்ணாமலை ஏற்றுக்க மாட்டாங்க தான். ஏன் அப்படின்னா அவங்களுடைய பேட்டர்னுக்கு நேர் எதிராக மோடி இருக்கிறாரு. அது மாதிரியான ஒரு லோக்கல் லீடர்ஸ் அவங்க என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
ஒரு மினியேச்சர் ஆஃப் மோடி உருவாகிறது.
ஆமாம்
மோடி எந்த வயசுல செய்யறாருங்கிறது இருக்கு இல்லையா? பட் அண்ணாமலைக்கு இப்பதான் 40 வயசு ஆகுது.
ஆமாம்
அப்ப இன்னும் ஒரு லாங் டென்யூர் போகும்போது கம்ப்ளீட்டா தமிழ்நாடு என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நாளைக்கு பவருக்கு வந்தாலும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள இருக்காதாங்கிறது இருக்கு இல்லையா? ஏன்னா இது அவங்களுக்கு ரொம்ப பெரிய சோதனை களமாக 100 ஆண்டுகளாக இருந்து கொண்டு இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அவங்களுடைய மொத்த ஆயுசுக்கும் இங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டாவது, அவங்க தமிழ் நிலம் சோதனைக்குரியதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய discussion pan South India, pan India வரைக்கும் போகுதுல்ல.
வரைக்கும் போகுது.
இப்போ இங்க இருக்கக்கூடிய இப்போ கவர்னர் குறித்தான டிஸ்கஷனை இந்தியா முழுக்க வரவேற்றுக்கிட்டு இருக்கு. டீலிமிட்டேஷன் இந்தியா முழுக்க பேசுது. அது மட்டும் இல்லாமல் டாக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இந்தியா முழுக்க பேசுது. இது எல்லாமே இவங்க ஒரு பெரிய த்ரெட்டாக பார்க்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு டெமோக்ரஸி பற்றி பேசக்கூடிய ஒரு குரலாக தமிழ்நாடு வந்து எமர்ஜ் ஆகிறத அவங்க விரும்பல. இப்போ பிடிஆர் பேசினார் அப்படின்னா பிடிஆர் கீழே வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அவ்வளோ பேர் கமெண்ட் போட்டிருக்காங்கல்ல, இது ஐபி வந்து எப்படி ரிப்போர்ட் கொடுப்பான் அமித்ஷா கிட்ட? Sir, it is most dangerous. அவர் ஒரு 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 ஐடியாலஜியை கிரியேட் பண்றாரு. அவர் பேசுறது சரின்னு நம்ம கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய வட இந்தியாக்காரன், உத்தரப்பிரதேஷ்காரனும் குஜராத்காரனும் பேசுறான். ஸோ இது வந்து லாங் டேர்முக்கு சரி வராது. அப்போ டிஎம்கேவை வாய்ஸ்லெஸ்ஸாக மாற்றணும். தமிழ்நாடு இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கிண்டல் பண்றதை நம்ம வந்து அலோவ் பண்ணவே கூடாது. ஸோ அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்றாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா பிடிஆர்னுடைய டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, அவர் வந்து ஏஎன்ஐ கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், இல்லை இந்தியா டுடேல மற்ற பேட்டி கொடுத்து இப்போ ரீசெண்டாக கவர்னர் இஷ்யூ குறித்து அவர் வைக்கக்கூடிய வாதங்கள் பயங்கரமான விவாதமாக மாறுது.
நியூஸ் மினிட் கொடுத்துருக்க பேட்டி அது
ஸோ அப்போ தமிழ்நாடு ஒரு வாய்ஸ்லெஸ்ஸாக மாறணும் அப்படிங்கிறது பாஜக ஆர்எஸ்எஸ் நெடுநாள் கனவு.
அவங்க 2026ல தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக வரல, 29ல ஒரு ஆல் இந்தியா நரேட்டிவை தமிழ்நாடு செட் பண்ணி பிஜேபியை ரிமூவ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இங்க டிஎம்கேவை காலி பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமே தவிர இங்க எடுத்து ஆட்சி பண்ணி பல திட்டங்களை உருவாக்கி செஞ்சு அவங்க அஜெண்டாவை புஷ் பண்றது கிடையாதுங்கிறது தான்.
ஆமா, திரும்ப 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 தமிழ்நாடு ஒரு ஃபெடரலிசம் குறித்தான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒருங்கிணைப்பு செய்து, அதே மாதிரி சோசியல் ஜஸ்டிஸ் குறித்து ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு செய்து, இதனுடைய புற வடிவம் எதுவா இருக்கு அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி கட்சிகளை ஒருங்கிணைக்கிறது. இது வந்து ஒரு மிக மோசமான பாலிடிக்ஸாக பாஜக பாக்குது. நமக்கு எதிராக இங்க ஒரு மண்டல் பாலிடிக்ஸை கிரியேட் பண்றாங்க அவங்க. இது 29க்கு சரிப்பட்டு வராது. அதனால குறிப்பாக வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இதை அவங்க டிஸ்கஷனாக மாற்றுவாங்க. டீலிமிட்டேஷன் டிஸ்கஷனாக மாற்றிட்டாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை டிஸ்கஷனாக மாற்றி இந்தியா முழுக்க எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா அது எலெக்ஷனில் பிரதிபலிக்கும் அப்படின்னு இந்த குழு நினைக்குது. அதனால வந்து தமிழ்நாட்டை திமுக அல்லாத மாநிலமாக மாற்றணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நீண்ட நாள் அஜெண்டா. அதில் இப்போ இமீடியட் காசு வேற வந்திருக்கு. அதனால தான் இந்த வேலைகள்லாம் நடக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவினுடைய இந்த விசிட் டோட்டலாக ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியருக்கு காரணம் மயிலாப்பூர் தான்.
மயிலாப்பூர் தான் அப்படிங்கிறது. மயிலாப்பூருக்கு அவர் போனது என்பதுதான் இதனுடைய நிறைவா இருக்கு.
டோட்டல் ஃபெயிலியராக போயிடுச்சு.
ஏன்னா 2017ல தர்ம யுத்தத்துல பிரிச்சு உட்கார வச்சதில் தொடங்கி எதையுமே அவரால் செஞ்சு முடிக்க முடியல.
சீமானை கூப்பிட்டு பேசினது வரைக்கும்
விதமான பேசினது ரஜினி ஏன்னா அரசியலுக்கு கொண்டு வந்துருவானது அதனால அவருக்கு ரஜினி வந்து வரப்போறாருங்கிறதெல்லாம் போகும்போது அப்பயே என்ன நரேட்டிவ் செட் பண்ணாங்கன்னா, ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கு, 2021 எலெக்ஷன் ரஜினி விசஸ் டிஎம்கேன்னு ஒரு நரேட்டிவ் கூச்சம் இல்லாமல் பேசினாங்க. ஆளுங்கட்சி அதிமுக இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போட்டியே. அதாவது 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாத திமுக திரும்ப வந்துடக்கூடாதுங்கிறதுல அவ்வளவு கேல்குலேட்டிவா அவங்க அப்பவே வேலை பார்த்தாங்க. அப்ப இப்போ ஆட்சியில இருக்கும்போது இன்னும் வீரியமா இதை நகர்த்திடணுங்கிறதுல அவங்க ரொம்ப ஷார்ப்பா திட்டமிட்டு
ஆமா ஆமா, திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது 1960களிலிருந்தே தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய, அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து இவங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அரசியல் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கு.
இவங்களை அகற்றிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான் போயிருக்கு. இதுக்காக எல்லா விதமான சாமதான பேத தண்டங்களையும் கொண்டு வருவாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி என்கிற மனிதர் நினைத்தால் இது இந்த நரேட்டிவே வேற விதமா மாத்தலாம்.
மனிதர் ஏன்னா தெரிஞ்சா அவர் அதான் செய்ய போறாருன்னு நினைக்கிறேன். குருமூர்த்திக்கு விபூதி அடிக்க போறாரு, அது தெளிவா தெரியுது.
பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ஒரு தோல்வி முகத்தோடு தான் அமித்ஷா திரும்ப போகிறார். நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறத நாளைக்கு, அதாவது அண்ணன் போஸ்ட்னும் போது இன்னைக்கே கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு தான் ப்ரெஸ் மீட்டுங்கிற விஷயங்கள், திமுகவின் மீதான குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் அது இதுங்கிறதோட அது தொடங்கி ஒரு ரோட் மேப்பை போட்டு கொடுத்துட்டு போவார். ரோட் மேப்புக்கு அப்புறம் ஃபாலோ அப் இருக்கு இல்லையா, அண்ணாமலைக்கு ஏதாச்சும் தென்னக பொறுப்பாளர் அப்படின்லாம் போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இல்லை ஏதாவது தேர்தல் நேர கோஆர்டினேட்டராக கூட போடுவாங்க.
இருக்கட்டும், போடுவாங்க.
ஏன்னா அது வந்து அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ரசிகர்களை இழந்துடக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வேண்டாம், கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிற இடத்துக்குள்ள மட்டும் நீங்க போகாதீங்க, நீங்க அப்படி ஸ்மூத்தா பேச மாட்டீங்க, அதுக்கு முதிர்ச்சியான தலைவர்களை நாங்க போட்டுக்கிறோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் வச்சிருப்பாங்க. ஒரு எலிவேஷன் இருக்கு. நல்ல வேலையா நிர்மலா சீதாராமன் அவர்களை நீங்க போய் வேலை பார்த்து சிஎம் கேண்டிடேட்டா போகணும்னு அனுப்பிவிடலை
ஆமாம், நம்ம விட்டுருந்தா நமக்கு வேலை இல்லாமல் போயிருக்கோம், மொத்தமாக அது முடிஞ்சு போயிடும். அது
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்ப்போம்.
பார்ப்போம்.